முப்பது வருட காலமாக இடம்பெற்று வந்த யுத்தத்துல வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டவர்கள் ஈழத்தமிழர்கள்னு சொல்லி ஒரு வரலாற்று ஆய்வுகள் கூட இன்றளவுல அதனுடைய சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இலங்கையில இடம்பெற்று வந்த இந்த போர்னால வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் வந்து தங்களுடைய உடைமைகளிலிருந்து உறவுகளிலிருந்து சிலர் வந்து இன்றளவும் காணாமலாக்கப்பட்டு அவர்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி அவர்களுடைய உறவுகள் இப்பவுமே வந்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருவதை நம்மளால ஊடகங்கள் மூலமாக இன்றளவும் பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக வந்திருக்குது. இது வெறுமனையே செய்தியாக மாத்திரமே இருக்குதே தவிர இதற்கான தீர்வு இன்றளவுக்கும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். பலரும் தங்களுடைய உடைமைகள் இழந்திருக்கிறாங்க, உறவுகள் இழந்திருக்கிறாங்க. சிலர் வந்து இந்த யுத்தத்தினால பாதிக்கப்பட்டு தங்களுடைய கை கால்களை இழந்து ஊனமுற்றவர்களாகவும் மாறி இருக்கிறாங்க. எனவே அதனுடைய பாதிப்பு இந்த இன்றளவுக்கும் வந்து இந்த யாழ்ப்பாணத்தினுடைய வடக்கு கிழக்கு தமிழர்கள் வாழக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய பலருமே வந்து பல துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம்.